வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் திருக்கண்ணபுரம். மூலவர் ராமநாத சுவாமி ராமநதீஸ்வரர், உற்சவர் நந்தியுடன் சோமாஸ்கந்தர், தாயார் கருவார்குழலி அம்மை, சூலிகாம்பாள் சரிவார்குழலி. தலவிருச்சம் மகிழம் செண்பகம், தீர்த்தம் ராமதீர்த்தம். வழிபட்டோர் அகத்தியர் ராமர். தேவாரப் பாடல்கள் திருஞான சம்பந்தர். ஊர் திருக்கண்ணபுரம், மாவட்டம் திருவாரூர். தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 77வது தலம். இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். சுவாமிக்கு தீபாதரணை செய்யும் போது லிங்க திருமேனியில் ஜோதி வடிவம் தெரிவது விசேஷம். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயங்களில் இது 140வது தேவாரத்தலமாகும். ராமர் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்த அவர் அயோத்தி திரும்பும் வழியில் இங்கு சிவ வழிபாடு செய்தார். தற்போதும் சாயார்ச்சனை பூஜையை ராமரே செய்வதாக ஐதீகம். இத்தலத்தில் இருந்து சற்று தூரத்தில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு சௌரிராஜ பெருமாள் கோயில் உள்ளது. ராமர் சீதையை மீட்க இலங்கை சென்றபோது போரில் ராவணன் உட்பட பல வீரர்களை வீழ்த்தினார். இதனால் ஏற்பட்ட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்தார். அயோத்தி திரும்பும் வழியில் இவ்வழியே ஒரு மரத்தின் அடியில் சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளிருப்பதைக் கண்டார். சிவனுக்கு பூஜை செய்தார். நந்திதேவர் ராமரை மானிடர் என நினைத்து சிவனை நெருங்க விடாமல் தடுத்தார். அம்பாள் நந்தியை தடுத்து காட்சி தந்தார். பின்பு ராமர் தீர்த்தத்தில் நீராடி வழிபட்டதாகவும் வரலாறு.
பிற்காலத்தில் இங்கு கோயில் எழுப்பப்பட்டது. ராமரால் வழிபடப்பட்டவர் என்பதால் சுவாமி ராமநாத சுவாமி என பெயர் பெற்றார். ராமர் வழிபட்ட தலம் என்பதால் இங்கு சிவனுக்கு அந்நாளில் விசேஷ பூஜை நடத்தப்படுகிறது. தற்போதும் சாயாரட்சை பூஜை ராமரே செய்வதாக ஐதீகம். இவ்வேளையில் சுவாமி தரிசனம் செய்வது விசேஷம். சுவாமிக்கு தீபாதரணை செய்யும் போது லிங்க திருமேனியில் ஜோதி வடிவம் தெரிவது விசேஷம். இப்பகுதியை ஆட்சி செய்த மன்னருக்கு புத்திரப்பேறு இல்லை. சிவபக்தரான அவர் குழந்தை வேண்டி சிவனுக்கு யாகம் நடத்தினார். சிவன் அசரீரியாக அம்பிகையை அவருக்கு மகளாக பிறப்பாள் என்று அருளினார். வனத்திற்கு மன்னர் வேட்டையாடச் சென்றபோது 4 பெண் குழந்தைகளை கண்டார். குழந்தைகளை எடுத்து வளர்த்தார். அவர்கள் பிறப்பிலேயே சிவபக்தைகளாக திகழ்ந்தனர். தகுந்த பருவத்தில் சிவன் அவர்களை மணந்து கொண்டார். இந்த அம்பிகையர் நால்வரும் இத்தலத்தில் அம்பிகை சரிவார் குழலியாகவும், திருச்செங்காட்டங்குடியில் வாய்த்த திருகுகுழல் நாயகி, திருப்புகலூரில் கருந்தாள் குழலியம்மை, திருமருகல் தலத்தில் வண்டார் குழலியம்மையாகவும் 4 தலங்களில் காட்சி தருகின்றனர். இந்த அம்பிகையர் நால்வருக்கும் சூழிகாம்பாள் என்ற பொது பெயர் உள்ளது. இப்பகுதியில் வசித்த அம்பாள் பக்தையான பெண் ஒருத்தி கர்ப்பமடைந்தாள். ஒரு நாள் இரவில் அவளது தாயார் வெளியில் சென்று விட்டாள். அன்றிரவில் பலத்த மழை பெய்யவே அவளால் கரையை கடந்து வீடு திரும்ப முடியவில்லை. அப்போது அம்பிகையை அவளது தாயார் வடிவில் சென்று பிரசவம் பார்த்தாள். இதனாலேயே 4 தலங்களில் உள்ள அம்பிகைக்கும் சூழிகாம்பாள் என்ற பெயர் ஏற்பட்டது. சூழ் என்றால் கரு என்று பொருள். கருக்காத்த அம்பிகை என்றும் இவர்களுக்கு பெயர் உண்டு. திருக்கண்ணபுரம், திருச்செங்காட்டங்குடி, திருப்புகலூர், திருமருகல் இந்த 4 தலங்களிலும் அம்பாள் சந்நிதி வெளியில் தனியே அமைந்துள்ளது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. கிழக்கு நோக்கிய இவ்வாலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மட்டும் உள்ளது. மூலவர் கருவறை உள்ள மண்டபத்தின் நுழைவு வாயில் மேல் ரிஷபத்தின் மீதமர்ந்த சிவன் பார்வதி சுதை சிற்பத்தை காணலாம். கருவறையில் உள்ள மூலவர் சிவலிங்க திருமேனி பெரியது. உயரமான பெரிய சுற்றுடைய ஆவுடையாருடன் கூடிய உயர்ந்த பானத்துடன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். ஆலயத்திற்கு எதிரில் ராமதீர்த்தம் உள்ளது. முகப்பு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேரே பலிபீடத்தையும் நந்தி மண்டபத்தையும் காணலாம். இங்கு கொடிமரம் இல்லை. வலதுபுறம் தெற்கு நோக்கி அம்பாள் சரிவார்குழலி சன்னதி அமைந்திருக்கிறது. அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார்கள். திருச்சுற்றில் தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, கணபதி, சுப்பிரமணியர் தனி சன்னதியில் இருக்கிறார். இவர் இடது கையில் மலர் வைத்து வலது கையால் ஆசிர்வதித்த கோலத்தில் காட்சி தருகிறார். உடன் வள்ளி தெய்வானை இருக்கின்றனர். மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சரிவார்குழலி அம்மன், காலபைரவர், சூரியன் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. தீபாராதனையின் போது மூலவர் லிங்க திருமேனியில் ஜோதி வடிவம் தெரிவது விசேஷம். பிரகாரத்தில் காசி பைரவருக்கு அருகில் வணங்கிய கோலத்தில் அகத்தியர் காட்சி தருகிறார். இந்த பைரவரை அகத்தியர் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக சொல்கிறார்கள். இங்குள்ள சோமாஸ்கந்தர் உற்சவமூர்த்தி மிக விசேஷமானவர். இச்சிலை ராமர் சிவனை வழிபட்டதாக அம்பிகை நந்தியை இழுத்த அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டுபவர்களும் ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்களும் சிவனுக்கு ருத்ரஹோமம் மற்றும் விசேஷ பூஜை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். அம்பாளிடம் வேண்டிக் கொள்ள சுகப்பிரசவம் ஆகும் என்பது நம்பிக்கை. ராமர் வழிபட்ட தலம் என்பதால் ராமநாதீஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. ராமரை நந்தி மறைத்ததால் ராமநந்தீச்சரம் என்றும் பெயர் உண்டு. மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கந்தசஷ்டி போன்ற திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன.
நன்னிலத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புகலூரில் இருந்து முடிக்கொண்டான் ஆற்றை கடந்து திருக்கண்ணபுரம் சென்று கிழக்கே சென்றால் இத்தலத்தை அடையலாம். திருப்புகலூரில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்செங்காட்டங்குடி தலத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.